எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பர் இருக்கு. ஒரிஜினல் ஒரிஜினல் கருக்கிட்டா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? பல் போட்டதா பல் போடாதக்கா?
ஆமாம்மா, பல் போடலம்மா இன்னும்.
பல் போடல அப்படிதானே? என்ன விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
8000 ரூபா சொன்னாங்க.
8000 ரூபாய் சொன்னாங்க. நீங்க பாத்தோன்னே எவ்வளவு கேட்டீங்க?
6 ரூபா. நான் 5 ரூபாய்க்கு கேட்டேன், 6 ரூபான்னு முடிஞ்சிருக்குமா.
6 ரூபா முடிச்சிருக்கு. பரவாயில்ல, விலை குறைச்சு பேசிக்கல.
பேசியாச்சு.
எந்திரு போதுங்கக்கா?
நரசிங்கநல்லூர் போதுமா.
நரசிங்கநல்லூர் போகுது. கோயில் கூட எப்பங்க?
வார வெள்ளிக்கிழமை
வார வெள்ளிக்கிழமை. வார வெள்ளிக்கிழமை இப்பவுமே வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு.
சரி, கருப்புடா எத்தனை கிடா பாத்துருப்பிய?
நாங்க 8 குட்டி பிடிச்சிருக்கோம்னா, 8 குட்டி பிடிச்சிருக்கோம்.
8 குட்டி பிடிச்சிருக்கீங்க. எத்தனை குட்டி பாத்துருப்பீங்க மொத்தம் சந்தையில?
நான் 20-30 குட்டிக்கு மேல பார்த்ததுல எங்களுக்கு 8 குட்டி அமைஞ்சிருக்கு.
அமைஞ்சிருக்கு, இதை வாங்கிட்டு போறீங்க. சரி, மன திருப்தியா வாங்கிட்டு போறீங்க.
மன திருப்தியா வாங்கியாச்சு.
சரி, ஓகே.
ஆ,
சந்தையில ஒரிஜினல் கொடிஆடு சரியான கிட்டா வாங்கிட்டு போறீங்க. கிடா பத்தி சொல்லுங்க. கிடா பல்லு எப்படி, என்ன அதுன?
பல்லு 4 பல்லு இருக்கு.
பல்லு 4 பல்லு கிட்டா, சரியான உயரம், நல்ல அருமையான கிடா.
ஆமாம் ஆமாம். இந்த கடை அந்த கடை எல்லாம் ஒன்று தான்.
2 கிடா வாங்கிருக்கீங்களோ?
அவனா பெரி, அவனா பெரி.
அவனா பாரு. இந்த கிட்டா பத்தி சொல்லுங்க. எத்தனை பல்லு?
இது 3 பல்லு, 3 கிடக்கு, 3 பல்லு இருக்கு.
3 பல்லு இருக்கும் அப்படிதானே? என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க எல்லாமே?
கோயிலுக்கு கூட, பேக்கவர் கூட, பேக்கவர் கூட.
கோயில் கொட்டைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. பேய் கோயில் கொட்டை. சரி, இந்த கிடா எவ்வளவு சொன்னாவ, எவ்வளவு முடிச்சிருக்கியா?
31.
31. எவ்வளவு சொன்னாவ?
அது ஆமாம், அது 37 38 நாங்க.
38 ரூபா சொன்னாங்க. 31 முடிச்சு. எந்த கிடா எவ்வளவு முடிச்சிருக்கியா? இது எவ்வளவு முடிச்சிருக்கியா?
இது 31 முடிச்சாச்சு.
இது 31. அது ஓ சராசரி மொத்தத்துல 31 ஆவரேஜ் தான் முடிச்சிருக்கியா?
ஆமாம்
சரி, இது இந்த கிடா வாங்கிருக்கீங்களோ?
ஆமாம், அது உண்டு, அது உண்டு தாத்தா.
அது உண்டு. சரி, ஓகே. மொத்தம் எத்தனை கிடா வாங்கிருக்கீங்கன்னு சொன்னீங்க?
மொத்தம் 4 கிடாய்.
4 கிடா. வரும்போது அப்படிதான் பெரிய கிடா வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
ஆமாம் ஆமாம்.
பெரிய கிடா. எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம்ண்ணே. ஆ நல்லா இருக்கோம்ண்ணே.
சூப்பர் ஆடு, 3 குட்டி ஆடு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இது வந்து கொடியாட்டுல கொஞ்சம் கிராஸ் ஆன ஆடு.
ஆமாம்.
3 மாதிரி என்ன மாதிரிண்ணே?
2 கிடா மாதிரி ஒரு பொம்மரி.
2 கிடா மாதிரி ஒரு பொம்மரி அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
ஆடுன்னு எவ்வளவு நாள் இருக்கும்ண்ணே?
5 நாள் ஆச்சு.
கரெக்டா 5 நாள் ஆகுது.
ஆமாம்.
சரி, ஓகே. ஆடு பல்லு எப்படி இருக்கு? என்ன அது பல்லு பரவாயில்லாம இருக்கு.
பல்லு பரவாயில்லாம இருக்கு. ஆமாம், பரவாயில்லாம இருக்கு.
ரொம்ப நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, பரவாயில்லாம இருக்கு.
ஆமாம்.
சரி, விலையில எப்படி சொல்லு, என்ன அதுனே?
12 ரூபா சொல்லுதேன்.
12,000 ரூபாய் சொல்லுதிய.
ஆமாம்.
சரி, ஓகே. எவ்வளவுனா ஃபைனலா விடுவிய?
ஒரு 500 ரூபா குறைச்சி கொடுத்துருவோம்.
500 ரூபா குறைச்சு கொடுக்கலாம். 11,500 ரூபா கொடுக்கலாம்.
ஆமாம்.
சரி, ஒரு சம்சாரி இந்த ஆடை வாங்கிட்டு போறாங்க, அவனுக்கு என்ன பிரயோஜனம் சொல்லுங்க.
2 மாதிரி கிடா மாதிரி வளர்த்தா 2 மாதிரி 6 மாசத்துல ஒரு 15,000 விற்கும்.
15,000 இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
ஆட்டுக்கு மேலே இருக்கும் அப்படிதானே? ஆனா ஆடு நல்லா பால் தானே ஆடு தானே?
ஆமாம். நல்ல ஆடு தான்.
நல்ல ஆடு, நல்ல ரெட்டை குறுக்கு ஆடு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
சரிங்கய்யா.
வணக்கம்.
ஐயா, எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
கண்டையார் குளம்.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க? மொத்தம் 3 சுத்தமான கருப்பு, ஒரு இடத்துல கூட வெள்ளை கிடையாது, சுத்த கருப்பு அப்படிதானே?
மூணு குட்டி வாங்கிடுது. சுத்தமான கருப்பு தான். சுத்த கருப்பு கடை.
சுத்த கருப்பு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
சுடலமாட சாமிக்கு.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், ஃபங்க்ஷனுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. பல் போட்ட குட்டியா பல் போடாத குட்டியா?
பல்லு இன்னும் போடலை, பல்லு போடலை.
பல்லே போடல, ஏழாம் பொருள் தான்.
இளம் பொருள், இளம் பொருள்.
ஏழாம் பொருள் தான். சரி, எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க அந்த குட்டி எல்லாமே?
அது 6 மாதம் குட்டி, 6 மாதம்.
6 மாசம் குட்டியா இருக்கும். எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
40 சொன்னாங்க.
3 குட்டி சேர்த்து 40 சொன்னாங்க. நீங்க பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய?
நாங்கள் 30 3.
33 ஃபர்ஸ்ட் கேள்வி.
ஆமாம் ஆமாம்.
33 கேட்டீங்க. சரி, ஓகே. ஃபைனல் எவ்வளவு முடிச்சிய?
ஃபைனல் 37.
37. விலை கூடுதல் நினைக்கலாம், கம்மி நினைக்கலாம்?
இல்லை, எனக்கு பொறுத்தளவில் கொஞ்சம் கம்மின்னு தான் நினைக்கிறேன்.
கம்மி. கரெக்டான விலை.
கரெக்டான விலை.
கரெக்டான விலை. வரும்போது என்ன கணக்கு பண்ணி வந்து எத்தனை குட்டி வாங்க நினைச்சு வந்தீங்க?
3 தான் வாங்கணும்னு வந்தோம்.
வந்தோடனே கிடைச்சிக்கிட்டு காலம் எத்தனை மணிக்கு வந்தீங்க?
வந்தோடனே கிடைக்கல. கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து அலைஞ்சு தான் கிடைச்சிது.
எத்தனை குட்டி பாத்திருப்பிய?
10 ஒரு 100 குட்டிக்கு மேலே பார்த்துருப்போம்.
100 குட்டி பாத்திருப்பிய. அந்த 3 அமைஞ்சு வாங்கியாச்சு.
3 எங்களுக்கு அமைஞ்சோடனே சரி இருக்கட்டுன்னு வாங்கி.
வாங்கிட்டீங்க. சந்தையில ஒரு டாப்பான கிட்டா வாங்கிட்டு போறீங்களா, கொண்டு வரீங்களா?
கொண்டு வந்துருக்கோம்.
அது கொண்டு வந்திருக்கீங்க. கிடா பத்தி சொல்லுங்க, பல்லு எப்படி என்ன யாது?
6 பல்லு கடா இது.
6 பல்லு கிட்டா, நல்லா முரட்டு கிட்டா தான் அப்படிதானே?
ஆமாம்,
ஜம்மு நல்லா கட்டி கொம்பு பல்லுக்குண்ணே. சரி, எட்டயபுரம் ஒரிஜினல் பொட்டா?
பொட்டு.
ஒரிஜினல் பொட்டு. சரி, ஓகே. எத்தனை மாசம் நீங்க வளர்த்தீங்க இந்த குட்டியா?
நான் 2 வருஷமா வளர்த்துட்டு இருக்கேன்.
2 வருஷமா வளர்த்திருக்கீங்க. சரி, ஓகே. எத்தனை மாசம் குட்டியில வாங்குனீங்க இதை?
இது நான் வந்து 4 மாதம் குட்டி வாங்கினேன்.
4 மாசம் குட்டியில வாங்கின. ஜம்முன்னு வளர்த்திருக்கீல. விலை எவ்வளவு சொல்லுது என்ன அது?
நான் 32 ரூபா சொல்கிறேன்.
32,000 ரூபாய் சொல்லுதிய. எவ்வளவுனா ஃபைனலா விடுவிய?
கிட்ட வந்து பையனா 30 ரூபா 29 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
25 ரூபாய்க்கு கொடுக்கலாம். நான் முரட்டுக்கிறேன் ஜம்முன்னு. பக்ரீத்தை கணக்கு பண்ணி தான் வளர்த்தீங்களோ?
ஆமாம்,
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
இன்னும் 2 குட்டி கிடக்கு நம்மகிட்ட.
இதே மாதிரி பொட்டு வளர்க்குற நல்லதா அல்ல மயிலமாடி வளர்க்குற நல்லதா? பிரதர்?
பொட்டு தான் நல்லது.
பொட்டு தான் நல்லா இருக்குண்ணே, ஜம்முன்னு இருக்குண்ணே. சரி, ஓகே, நல்லது.
வணக்கம் தம்பி.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும். ரெண்டு வளர்ப்பு கேச்சால குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, எட்டயபுரத்து குட்டி.
எட்டயபுரத்து குட்டி எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணா?
ஆமா, இது 4 மாச குட்டி.
ஒரு 4 மாசம் குட்டி தான் அப்படிதான்.
ஆமா, விலை 22 சொன்னாங்க, 20 ரூபான்னு வாங்கியிருக்கேன்.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? 20 ரூபா வாங்கிட்டு போறீங்க.
வாங்கிட்டு போறேன்.
சரி, ஓகே. வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டுல ஒரு 20 குட்டி இருக்கு.
20 குட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னா இது என்ன கணக்கு பண்ணி வாங்குறீங்க?
20 குட்டி இருக்கு.
என்ன
இது ஒரு 4 மாசம் வளர்த்தா குட்டிக்கு 5 ரூபா சம்பளம் இருக்கு.
சம்பளம் இருக்கு.
சம்பளம் இருக்கு.
என்னென்ன தீவனம் கொடுக்கலாம்னு நினைக்கிய?
தீவனம் கலப்பு இற வைப்போம்.
ஓ, எல்லாம் சேர்ந்துருக்கு மிக்சிங்.
அப்புறம் கொஞ்சம் கொள்ளு அப்படி கொஞ்சம் கொஞ்சம் வச்சு தண்ணி வச்சுக்கிட்டது.
கிருமி மருந்து தடுப்பூசி முடியல எப்படி போய் கொடுக்கணும்.
போய் கொடுக்கணும், இனிமேதான் கொடுக்கணும்.
சரி, சந்தை எப்படி இருக்கு? விலைகள் பரவாயில்லையா கூடுதலா இருக்கா?
சந்தை கொஞ்சம் விலை கிராக்கியா தான் இருக்கு.
கிராக்கியா தான் இருக்குண்ணா.
கிராக்கியா தான் இருக்கு.
நல்ல குட்டி நல்ல விலை தான்.
நல்ல குட்டி. ஆமா, இது கங்கணாங்குளம் போகுது.
நம்ம எந்த போகுது? கங்கனாங்குளம் போகுது. வணக்கம், எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வணக்கம்மா. நாங்கள் திருநங்கை காலனி நரசிங்கநல்லூர்லேருந்து வரோம்.
சரி, ஓகே. எத்தனை குட்டி மொத்தம் வாங்கிருக்கீங்க?
மொத்தம் 5 குட்டி. எங்கள் கோவில் கொடை திருவிழா நடக்குது.
சரி.
திருநங்கைகள் ஒட்டுமொத்த திருநங்கைகள் கலந்துக்குவாங்க.
சரி.
யாரும் 5 குட்டி வாங்கிருக்கோம் ஐயா.
ரெண்டு செம்பரி குட்டாயும்.
மிகவும் சீரும் சிறப்பாக நடைபெறும் மகா அன்னதானமும் உண்டு.
உண்டுண்ணா. இது எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
காலை மதியம் இரவு.
ரெண்டும் 11 ரூபா வாங்கிருக்கீங்க.
இது 10 ரூபா, இது 11 ரூபா.
அண்ணா, அந்த கருப்பு குட்டி காட்டுங்க. அண்ணா தெளிங்க. கருப்பு கூட 15 ரூபா வாங்கிருக்கீங்க.
15, அது 15 ரூபாய். ஆமாம் ஆமாம் ஆமாம்,
வரும்போது எப்படி குட்டி தான் வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
கண்டிப்பாக நாங்கள் எங்களுக்கு கிடைச்ச மாதிரி அமைஞ்சிருச்சு குட்டி.
சரி.
மேலப்பாளையம்.
ஜம்முன்னு சுத்தமான கருப்பு கிட்ட அப்படிதானே?
ஆமாம்,
செம்பரில சுத்தமான கருப்பு. பல் போட்டதா பல் போடாதா?
பல் போட்டேன்.
பல் போட்டது நாட்டுக்கிடா. சரி, ஓகே. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறோம்க்கா?
11 ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு முடிச்சிருக்கோம்க்கா?
7 ரூபா.
7 ரூபா கரையத்துல முடிச்சு வாங்கிட்டு போற. கருப்புடா கிடைக்கிறது ரொம்ப ரேரா. எத்தனை கிட்டா பார்த்தேன்? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் மணியாச்சி, ஜமீன் மணியாச்சி.
சரி, ஓகே. சரியான கிட்டா, சந்தையில ஒரு டாப்பான கிட்டா, ஒரிஜினல் கொடியாட்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க. என்ன ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
எங்க ஊர்ல வந்து கோயில் கொடை விழா, ஜமீன் மணியாச்சி.
கோயில் கொடை விழாக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. சரியான கிட்டா, நல்லா பெரிய கிட்டா வாங்கிட்டு போகணும்னு நினைச்சு வந்தீங்களோ?
ஆமா ஆமா ஆமா.
பல் போட்டிருக்கா பல் போடலையா?
பல்லு போட்டிருக்கு, 3 பல்லு போட்டிருக்கு.
3 பல் போட்டிருக்கு. விலை எவ்வளவு சொன்னாங்கண்ணே?
இது நாங்க 22 ரூபாய்க்கு வாங்கினோம்.
20 எவ்வளவு சொன்னாங்க?
அவங்க சொன்னது 28 ரூபா சொன்னாங்க.
28 ரூபா சொன்னாங்க. 22 ரூபா வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா.
பெரிய கிடா நினைச்சு வாங்க நினைச்சு எத்தனை கிட்டா பாத்துருப்பீங்க?
நாங்க ஒரு உள்ள ஒரு 15 கிடா பார்த்தோம்.
15 கிடா பாத்தீங்க.
அதுல கொஞ்சம் சிறந்த கடையா இருந்துச்சு.
சிறந்த கிட்டா இதுனே.
ஆமா ஆமா. நம்ம குடும்பம் பெரிய குடும்பம்.
இந்த கறியெல்லாம் கறி மதிப்புலாம் பாக்கல, தோரைக்கு தான் வாங்கிருக்கீங்க. சரி, ஓகே.
வணக்கம்.
சூப்பர். எட்டயபுரம் பொட்டு அப்படிதானே?
ஆமா, கிராமரி
கிட்டா மாதிரியா பொம்மரியானே? கிட்டா மாதிரி எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
ஒரு 3 மாசம் குட்டி.
3 மாசம் குட்டியா இருக்கும். எத்தனை குட்டி மொத்தம் வாங்கிருக்கீங்கண்ணே?
ரெண்டு குட்டி வாங்கிருக்கேன். எதை கணக்கு பண்ணி வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் வளர்க்கணும்?
இது வளர்ப்பு வளர்ப்பு.
அது எத்தனை மாசம் வளர்க்கணுங்கிற?
இது ஒரு 3, 6 மாசம் வளர்ப்பு.
6 மாசம் வளர்க்கணும். பக்ரீத் கிழமை சும்மா நார்மலா தான் வளர்க்கி அப்படிதானே? என்ன விலை சொன்னா எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
7 ரூபா சொன்னாங்க.
7 ரூபா ஒரு குட்டி சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
6 ரூபான்னு
6 ரூபான்னு முடிச்சிருக்கீங்க. விலை கூடுதல் நினைக்கிறா கம்மி நினைக்கிறா?
ஒரு இதில் ஒரு 4 குட்டி வச்சிருக்கோம்.
கூடுதல். வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
4 குட்டி வச்சிருக்கோம்.
4 குட்டி. என்னென்ன இறை கொடுத்துட்டு இருக்கீங்க?
சோழனத்தை அவிக்கிற
சோழ நாத்த வேற அகத்திக்கிற அந்த மாதிரிதான் கொடுத்து.
அவிக்கிற. வணக்கம்.
ஒரு கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, அது ஒத்த மரப்படாய்.
சுத்தமான கருப்பு கிடாவா? ஒத்த மரப்பு கிடா. ஒத்த மரப்புனா என்னங்க அர்த்தம்? எனக்கு புரியலையே.
இந்த ஒரு சைடில் மட்டும் வெளில கிடக்கும்.
ஒரு சைடுல மட்டும் ஒரு லைட்டா வெளில இருக்க.
ஆ ஆமா,
ஓ, அதனால ஒத்த மரப்புனா இது எதனால ஒத்த மரப்பு வாங்கிட்டு போறீங்க? என்ன காரணம்?
கோயிலுக்கு
கோயிலுக்கு கருங்கனா தான் என்ன செய்வாங்க? ஒத்த மரப்பு வாங்கிட்டு போறீங்க.
ஒத்த மரம், அதுங்க சாமிக்கு ஒத்த மரம் தான் வெட்டணுமா.
ஓ, ஒரு உங்க சாமிக்கு ஒத்த மரப்பு கூட கிடா தான் வாங்கணும் அப்படிதானே?
ஆமா, இது 15,000 ரூபா கொடுத்து.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? 15,000 ரூபாய் குட்டி. ரொம்ப ரேட் அதிகமா எல்லாம் இருக்கு.
ஆமா,
எதனால அவ்வளவு ரேட் கொடுத்து வாங்கிக்கிறீங்க?
அந்த செத்திங்கான வெளில கிடக்கல, அதுக்கு தான் வேலை.
ஓ, ஒத்த மரப்பு ரேட் அதிகம் தானே?
ஆமா.
எந்த இருந்து வரீங்க?
வல்லநாடு. வல்லநாடு.
வல்லநாட்டுல இருந்து வரீங்க. சுத்தமான செங்குடா, நாட்டுக்குடா.
ஆமா,
பல் போட்டுதா பல் போடாதா?
பல் போட்டாச்சு.
பல் போட்டதா. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 15,000.
15,000 ரூபா. விலை பயங்கரமா இருக்குண்ணே.
அந்த கலருக்கு
ஓ, இந்த கலர் தான். எவ்வளவு விலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
அது 17 ரூபா சொன்னான்.
17 ரூபா சொன்னா 15 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா, நான் ஒரு வாரம் தான் இருக்கு.
கோயில் கூட இப்போ ஒரு வாரம் தான் இருக்கு. இப்ப வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு.
ரேட்டு கூடுதல். எவ்வளவு கூடுதல் நினைக்கிய?
அது நியாயமான 12 ரூபா கொடுக்கலாம்.
12 ரூபா கொடுக்கலாம்.
இந்த நேரத்துக்கு இப்போ 3 ரூபா போடணும்.
3 ரூபா கூடுதல். சரி, ரைட். அந்த கருப்பு எல்லாம் இருக்கியா?
அது 6 ரூபா.
6 ரூபா. இது ரொம்ப அதிகமா இருக்கு. இது எவ்வளவு சொன்னாவ?
7,000.
7,000 சொல்லி 6 ரூபா வாங்கிட்டு போறீங்க. சந்தாரமக்கா எந்த இருந்து வரா?
மேலே போறேன்.
மேலப்பாளையம். கிட்டாபத்தி பல் போடுதா பல் போடாதா?
பல் போட்டு
பல் போட்டது. எத்தனை பல் போட்டது?
2.
ஒரு வயசு குட்டி.
2 பல் போட்டது. என்ன விலை சொன்னாங்க? எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறோமுக்கா?
15.
15. எவ்வளவு சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
ஃபர்ஸ்ட் 18ன்னு சொன்னான். 18.
18 சொன்னாங்க. 15 முடிச்சு வாங்கிட்டு போறியோ? இருந்து வரமுக்கா?
சமாபுரம்.
சமாதானபுரம். சரி, ஓகே. ஒரு கிட்டா வாங்கிட்டு போறேன். என்ன தேவைக்குன்னு இந்த கிட்டா வாங்கிட்டு போறோமுக்கா?
கோயில் குடை.
கோயில் கொட்டைக்கு. சுத்தமான கருப்பு தானே? காத்துல லைட்டா வெளில இருக்க, ஒன்னும் பிரச்சனை இல்லையா?
அது பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை.
சரி, பல் போட்டதா பல் போடாதா?
பல்லு போடாது போடாது.
போடல. என்ன விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறேன்?
11.
எவ்வளவு சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
14.
16 ரூபா சொன்னாங்க. 11 முடிச்சு வாங்கிட்டு போறேன். எத்தனை கிடா பாத்துப்போமுக்கா?
அது நிறைய பார்த்து.
நிறைய கிட்டா பாத்தீங்க. எந்த கிடா பிடிக்க காரணம் என்ன?
இது கம்மி ரேட்டுக்கு நல்ல கடை.
ஓ, கம்மி ரேட்டு கிடைச்சனால அதை வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே ஓகே.
ஆ ஆமாம், ரெண்டுமே பெண்ணு தான்.
இந்த கையில இருக்க குட்டி வளர்ப்பு காண்டி வாங்கிட்டு போறியோ? கிடா மாதிரியா பொம்மரியா மகா? ரெண்டு பேருமே பெண் மாதிரி அப்படிதானே?
பெண்ணு தான்.
வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போற.
ஆமாம், கொடுக்கணும்.
இந்த குட்டி பால் கொடுக்குமா வேண்டாமா? பால் கொடுக்கணும். எத்தனை மாசம் பால் கொடுக்க வேண்டியது இருக்கும்?
இது ஒரு மாதம் வரும்.
ஒரு மாசமா கண்டிப்பா கொடுக்கணும். என்ன வேலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறா?
ரெண்டு 1000 ரூபா.
ரெண்டும் ஒரு குட்டி 1000 ரூபாய் கரையா உங்களுக்கு அப்படிதானே?
1000 ரூபா.
2000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறேன்.
ஆமாம்.
சரி, ஓகே. வளர்த்துடலாமா?
ஆ, வளர்த்துலாம்.
அனுபவம் இருக்கா? இதுக்கு முன்னாடி வளர்த்த அனுபவம் இருக்கா?
இருக்கு.
என்ன படிச்சுட்டு இருக்க மகா?
நான் காலேஜ் படிக்கேன்.
காலேஜ் படிக்க.
ஓகே.
ஜம்முன்னு ஒரு சூப்பர் செங்குட்டி வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்கு? என்ன அது?
இது ஒரு ரெண்டு ஒரு 4 மாசம் 5
4 மாசம் குட்டியா இருக்கும். என்ன விலை சொன்னா எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஐயா 6 ரூபா 7 ரூபா சொன்னாப்புல.
7 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
ஏதோ 4,800.
4,800. ரொம்ப ரேட் அதிகம்ண்ணே.
ரேட்டு
ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா அருமையான குட்டியெல்லாம் கொண்டு வந்திருக்கீல.
ஆமாயா.
நல்ல வளர்ப்பு குட்டி போலக்குண்ணே இதெல்லாம்.
ஆமா, கை வளர்ப்பியா?
கை வளர்ப்பு குட்டி, அருமையான குட்டி.
ஆமா,
எல்லாம் பல் போட்டதா பல் போடாததா?
பால் போடலன்னும் போடல, வளர்த்துருக்கேன்.
பல்லே போடல, ஜம்முன்னு வளர்த்துருக்காங்க. ஒரு வருஷம் குட்டியில உள்ள குட்டி தான் அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா, நல்லா இருக்கு.
கொம்புலாம் நல்லா இருக்கு. விலையில எவ்வளவு சொல்லு? என்ன யாது?
மொத்தத்துல 5 கிடாய் 1,25,000 சொன்னேன்.
1,25,000 ரூபாய் சொல்றிய. எது வரை கேட்காங்கய்யா?
இப்போ 95 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க.
95 வரை கேட்காங்க. எவ்வளவு ஃபைனலா விடுவீங்கய்யா?
ஒரு ரூபானா விட்டுறலாம், ஒரு ரூபானா விட்டுறலாம்.
ஒரு ரூபானா விட்டுறலாம்.
அசல் பிரிஞ்சா போதும்.
அசலே ஒரு ரூபா தான் கரெக்டா வரும் அப்படிதானே?
ஆமா ஆமா
சரி ஓகே. நல்லா அருமையான குட்டினே.
ஆமா.
சரி உங்க நம்பர் சொல்லுங்க.
73 73 97 56 05 வாங்கிடலாம்.
கிலோ வாங்கிக்கலாமா?
எப்போ வந்தாலும் வாங்கிடலாம்.
எப்படி வேணாலும் வாங்கிக்கலாமா? எப்படினாலும் வாங்கிக்கலாம். நம்ம எந்த வியாபாரி? சூப்பர் சூப்பர் கிட்டா வச்சிருக்க.
ஆ என்ன
இந்த கிட்டா பத்தி சொல்லு மக்கா. இந்த கிட்டா பத்தி சொல்லு. பல்லு எப்படி என்ன யாது?
பல்லு ரெண்டு பல்லு, 2 வருஷம் வளர்ப்பு, 2 வருஷம் வளர்ப்பு.
2 பல்லு கிட்டா. 2 வருஷம் வளர்ப்பு, கை வளர்ப்பு குட்டி தான் அப்படிதானே?
ஆமா ஆமா, மூணுமே ரெண்டு பல்லு தான்.
ரெண்டுமே 2 பல்லு தானே? ரெண்டு வெள்ளையும் மூணுமே 2 பல்லு தான்.
ஆ
சரி விலை எவ்வளவு சொல்லு மக்கா அந்த வெள்ளை கிடாவை? 1000 ரூபா. இது 40,000 சொல்ற, இது 35 சொல்லுதா, இது 50 சொல்லுதோ?
ஆ ஆமா ஆமா, நல்லா இருக்கு அண்ணாச்சி.
ஆனா ரெண்டே பல்லு தானே? வளர்ப்புக்கு நல்லா இருக்கும், பக்ரீத் நல்லா இருக்கும் நமக்கா.
பக்ரீத் கரிசகுளம்.
உனக்கு எந்த ஊரு? கரிசக்குளம். ஒரிஜினல் கொடியாட்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
கிடா பல் போட்டதா பல் போடாதானே?
பல் போட்டு தானே.
பல் போட்டது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயில் திருவிழா.
கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே.
சரி ஓகே. என்ன விலை சொன்னாங்க? என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இல்லை 15 ரூபா சொன்னாப்புல.
15,000 ரூபா சொன்னாங்க.
நம்ம 12 ரூபாய்க்கு முடிச்சு வரோம்.
12 ரூபாய்க்கு முடிச்சு. பார்த்தோன்னு எவ்வளவு மதிச்சுனே?
மதிச்சோம்.
11 ரூபா. கறி மதிப்பா இல்ல நார்மலா மதிச்சலாம்?
இல்லை கறி வந்து ஒரு 13 கிலோ மதிச்சோம்.
13 கிலோ தான் வரும்.
ஆமாம்.
சரி ரைட்டு. கோயிலுக்காண்டி நம்ம கூட பைசா கொடுத்தாலும் வாங்கிட்டு போனோம் அப்படிங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க.
ஒரு 1000 ரூபா கொடுத்து வாங்கி ஆமாண்ணே.
எந்த போதுன்னு சொன்னீங்க?
பக்கம் கால்வாய்.
கால்வாய் போகுது. சரி எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வணக்கம். பத்தமடை.
பத்தமடையில இருந்து வரீங்க. 3 கிட்டா நறுக்கு கிட்ட, நறுக்கான கிட்டா வாங்கிட்டு போறீங்க. 2 எட்டயபுரம் பொட்டு, ஒண்ணு நாட்டு கிடாவா?
ஆமா, 4.
நாட்டு கிடா. சரி இந்த 2 கிடா பத்தி சொல்லுங்க ஐயா. இது பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா?
இது இது பல்லு 2 பல்லு.
இது பல்லு எப்படி என்ன ஆகுது? ரெண்டு ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு.
ஆமா,
சரி ஓகே. அந்த வெள்ளை கிடா எத்தனை பல்லு? இது 2 பல்லு தான். என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
இது பக்ரீத்துக்கு.
பக்ரீத் பத்தி இப்பவே வாங்கியாச்சு அப்படிதானே?
ஆமா ஆமா, ஒரு மாசம் வாழ்த்து கொடுக்கணுங்கிற ஒரு இது.
இன்னும் ஒரு மாசமா இருக்கு. எதனால இப்ப ஒரு மாசம் முன்னாடி வாங்குற என்ன காரணம்? நம்ம வீட்டுல 10 நாளா நிக்கணும் அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி இது ரெண்டு என்ன விலை சொன்னாங்க முடிச்சு என்ன விலை முடிச்சிருக்கீங்க?
இது ரெண்டும் 45 ரூபா சொன்னான்.
45,000 ரூபாய் சொன்னாங்க.
ஆமா.
பஸ்ஸுகள் எவ்வளவு கேட்டு எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
எது இப்ப 40 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறேன். ஒரே கேள்விதான்.
40 ரூபாய்க்கு 20,000 ரூபா ஒரு கிட்டா வந்து 20,000 ரூபாய் கடை உழுது தானே?
ஆமா.
சரி ஓகே. வெள்ளை கிடா எவ்வளவு? 14 வாங்கிட்டு போறீங்க.